Chennai ஆதம்பாக்கத்தில் பறக்கும் ரயில் பாலம் சரிந்து விழுந்து ஒரு மாதத்திற்கு மேலாகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வேளச்சேரி முதல் பரங்கிமலை வரை இணைப்பதற்கான பறக்கும் ரயில் திட்டம் என்பது பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் அதற்கான பணிகள் முடிவுற இருந்த நிலையில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பில்லர் என்று அழைக்கக்கூடிய அந்த தூணில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக அந்த பாலம் என்பது சரிந்து விழுந்து விபத்து என்பது ஏற்பட்டது. அதன் காரணமாக தற்போது அந்த பணி என்பது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இதனால் இப்பகுதி மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியிருக்கின்றனர். ஏனென்றால் இந்த பறக்கும் ரயில் திட்டம் என்பது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இதற்கு முன்னதாக நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட பல காரணங்களாக இந்த பணிகள் நடந்து முழுமையாக முடிக்கப்படாமல் பல ஆண்டுகள் காலம் தாழ்த்தப்பட்டது. இந்நிலையில் அந்த நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் நிறைவுற்று இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்த பாலம் என்பது தற்போது கட்டி முடிக்கப்பட்டு இந்த ரயில் சேவை இந்த வழியாக போக்குவரத்து தொடங்கப்படும். இதன் காரணமாக பரங்கிமலையிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய அந்த ரயில் வழித்தடத்திற்கு வேளச்சேரியிலிருந்து இயங்கக்கூடிய அந்த ரயிலும் பரங்கிமலைக்கு இணைத்தால் பொதுமக்களுக்கு இலகுவாக இருக்கும் என்ற அடிப்படையிலேயே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த மாதம் இந்த பாலம் என்பது சரிந்து விழுந்து விபத்து என்பது ஏற்பட்டது. ஆனால் இந்த விபத்து ஏற்பட்டு ஒரு மாதம் கடந்தும் கூட ரயில்வே நிர்வாகம் தரப்பிலோ அல்லது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினரோ எந்த ஒரு கோரிக்கையும் முன்வைக்காமல் இருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த பாலம் என்பது தற்போது வரை இடிந்து விழுந்த நிலையிலேயே இருக்கிறது. அதன் நேரலை காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். அதாவது அந்த நேரலை காட்சிகளை பார்த்தால் நமக்கு சரியாக தெரியும், பாலம் சரிந்து விழுந்த போது எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலையை தற்போது வரை நீடித்து வருகிறது. அதாவது நூத்தி ஐம்பத்தி ஏழாவது தூணாக இருக்கக்கூடிய இந்த தூணிலிருந்து கடந்த பல ஆண்டுகளாக வேலை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகாக அந்த நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகள் முடிக்கப்பட்டு பரங்கிமலையில் இணைக்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டது. அந்த அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பில்லரில் இருந்து அந்த பரங்கிமலைக்கு இணைக்கக்கூடிய அந்த இணைப்பு பகுதியில் இந்த இந்த பாலம் என்பது சரிந்து விழுந்து விபத்து என்பது ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக அந்த நேரத்தில் பணியாளர்களோ அல்லது பொதுமக்களோ யாரும் இவ்வழியில் இல்லாத காரணத்தினால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படாமல் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அந்த விபத்து என்பது ஏற்பட்டது. ஆனால் தற்போது வரை இந்த பாலம் இடிந்து விழுந்த நிலையில் எப்படி இருந்ததோ அதே நிலையை நீடித்து வருகிறது. இதன் ஒரு பகுதி